அன்பு கையால மறுபடியும் ஆனந்தி தன்னோட கழுத்துல தாலியை வாங்கினதுல இருந்து அன்புவை இப்ப கணவனா ஏத்துக்க ஆரம்பிச்சுட்டாங்க. எப்பவுமே தன்னோட நெத்தியில பொட்டு வைக்காத ஆனந்தி இப்ப சந்தோஷமா அன்பு தான் தன்னோட கணவன் சொல்லிட்டு நினைச்சிட்டு தன்னோட நெத்தியில பொட்டு வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ரகு ஒய்ஃபோட மனசை மாத்தி எப்படியாவது ரகுவை கண்டுபிடிக்க அவங்கள சம்மதிக்க வைக்கணும்னு ஆனந்தி நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனந்தி கழுத்துல மறுபடியும் அன்பு தாலி கட்டிட்டாருங்கிற விஷயத்த கோகிலா ஆனந்தியோட அப்பாட்ட ஃபோன் பண்ணி சொல்ல, இப்ப எப்படி ஆனந்தி அன்பு கையில தாலிய ஏத்துக்கிட்டாலோ அதே மாதிரி ஆனந்திய அவங்க வீட்டு மருமகளா அன்புவோட அம்மா ஏத்துக்கணும். அது வரைக்கும் என்னோட மக இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருப்பா. எப்போ அன்பு அம்மா மனப்பூர்வமா என்னோட மகளை மருமகளை ஏத்துக்கிறாங்களோ அப்பையிலேருந்து என்னோட மக அன்புவோட சந்தோஷமா வாழுவா. கூடிய சீக்கிரத்துல இது நடக்கும்னு சொல்லிட்டு கோகிலாட்ட ஆனந்தியோட அப்பா சொல்றாரு. ரகுவை எப்படியாவது கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு அன்புட்ட உதவி கேட்குறாங்க ஆனந்தி. ரகு ஒய்ஃப்ட்ட பேசி எப்படியாவதும் நான் ரகுவை கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிட்டு ஆனந்திக்கு சத்தியம் செஞ்சு கொடுக்குறாரு அன்பு. கூடிய சீக்கிரத்துல அன்பு உதவியோட ஆனந்தி ரகுவை கண்டுபிடிப்பாங்க.